அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. துர்க்கை மகாசக்தி லக்ஷ்மி மகாசக்தி வாணி மகாசக்தி அங்காளி மகாசக்தி அங்காளி மகாசக்தி. குரு வாழ்க, குருவே துணை. ஆ ஓகே, ரொம்ப நன்றிங்க. இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் மருதமல குருஜி ஐயா அவர்களுக்கும், நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவர்களுக்கும், சுவாமிஜி ஐயா அவர்களுக்கும்,
கார் ஒன்று கணீர் கார் எடுக்க முடியாத எண்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு.
எண்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு யாரோ கார் வச்சிருக்கிறீங்களா? கார் வச்சிருக்கிறீங்க இருக்கிறீங்களா? எண்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு மேடம், எண்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஒன்று தானே ஐயா? Car number sir I ten உங்களுது காரு. ஐ டென் கார் யாரோ வந்திருக்கீங்களா? அந்த கார் கொஞ்சம் ஓரமாக நிறுத்தணும். யாரோ இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்கள், மாலதி மேடம் அவர்கள், ஜானகி ஐயா அவர்கள் மற்றும் நிதிஷ் ஐயா அவர்களும், செல்வகுமாரி மேடம் அவர்களும், ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நான் ஒரு ரொம்ப நேரம்லாம் பேச போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு பத்தே பத்து நிமிஷம் தான். ஒரு கோல்டன் ரூல்ஸ் மாரி எளிமையான முறையில் பலன் சொல்வதற்கு எந்தெந்த மாரி ஒரு அமைப்பாட்டில் உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் இன்னைக்கு நான் பேச இருக்கின்றேன். அதற்கு முன்னாடி இந்த விழா மிக சிறப்பான முறையில் ஜோதிட திருவிழா, ஏழாவது ஜோதிட திருவிழா நம்முடைய ராஜாசங்கர் ஐயா அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய விடா முயற்சியில விடாம தொடர்ந்து இந்த சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டு வருகின்றார். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு கரகோஷத்துடன் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அனைத்துமே ஒரே இடத்துல இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலை உருவாக்கி கொடுத்து கொண்டு வருகின்றார். அதனால இது ஒரு எல்லாத்தினாலையும் எடுத்து செயல்படுத்த முடியாது. அந்தந்த ஏரியால யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் எடுத்து செயல்படுத்த முடியும். அந்த மாரி எத்தனையோ இன்னல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்தாலும் அதில் இருந்தெல்லாம் மீண்டு வெளிவந்து இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவர்களும் அவருடைய குடும்பங்களும் மிக சிறப்பான முறையில் இந்த ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதனால் இந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக ரெண்டு வரி பலன் சொல்லுங்க.
எண்பத்தி ரெண்டு
எண்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு
பதினொன்று அறுபத்தெட்டு
இல்ல சொல்லியாச்சு. ஐ டென் ஐ டென் காரு
பதினொன்று அறுபத்தெட்டு.
பதினொன்று அறுபத்தெட்டு பதினொன்று அறுபத்தெட்டு பதினொன்று அறுபத்தெட்டு ஒரு தடம், பதினொன்று அறுபத்தெட்டு ரெண்டு தடம். ஆ ரைட், ரெண்டாவது தடவை வந்தாச்சு, சந்தோஷம். அப்ப இந்த எம்எம் சிஸ்டத்துல எளிமையான முறையில பலன் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறைகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இந்த நவ கிரகங்களில் இந்த லக்னம் நின்ற புள்ளி, இந்த லக்னம் நின்ற புள்ளி, அதாவது லக்னம் நின்ற நட்சத்திரம், இந்த லக்னம் நின்ற நட்சத்திரம் என்ன கிரகம் இருக்கிறதோ, அதாவது லக்னம் நின்ற நட்சத்திரம் அதோட அதிபதி என்ன கிரகம் வருகிறதோ அந்த கிரகத்தினுடைய தன்மை குணங்கள் தான் அந்த ஜாதகருக்கு முழுமையாக இருக்கும். லக்னம் என்ற புள்ளி தான் அவங்களுக்கு முழுமையாக வலிமையாக இருக்கும். இது சொன்னது கேட்டது உங்க சிறுமூளையில போய் பதிவாகணும்னா நீங்க என்ன பண்ணணும்? கை தட்டினீங்கன்னா சிறுமூளைக்கு போவோம், இல்லைன்னா பெருமூளையோடு நின்றோம். பெருமூளையோடு நின்றா என்ன அர்த்தம்? மறந்துடுன்னு அர்த்தம். மறக்காம ஞாபகம் வச்சுக்கினா சிறுமூளைக்கு போகணும் எல்லா விஷயமும். அதனால கொஞ்சம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப லக்னம் நின்ற புள்ளி சூரியனோட நட்சத்திரத்துல அவர்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தலைமை பொறுப்பும் நிர்வாக பொறுப்பும் அதிகாரத்தன்மையும் அவர்களுக்கு நல்ல ஒரு வலுவாகவும் பலமாகவும் அமைத்து கொடுக்கும். அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருப்பாங்க. ஒரு ஆயிரம் பேர்த்த கொடுத்து ஒரு நிர்வாகம் பண்ணணும்னு சொன்னாலும் சர்வசாதாரண நிர்வாகம் பண்ணுவாங்க. ஆனா சூரியனோட நட்சத்திரத்துல இல்லாம அந்த நிர்வாக திறமை எடுத்து செயல்படுத்தணும்னா செயல்படுத்துவாங்க. ஆனா அவங்க மேல நிறைய குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இது உங்க ஜாதகத்துல இருக்குதா, உங்களோட குழந்தை ஜாதகத்துல இருக்குதான்னு நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா யாருமே வந்து லக்னம் என்ற நட்சத்திரத்தை யாரும் பெரும்பாலும் அதை பார்ப்பதும் இல்லை, அதை கவனிப்பதும் இல்லை. ஆனா அதுதான் உள்ளுணர்வு சக்தி. உங்களுடைய பவர்ஃபுல் சக்தியை வந்து லக்னம் நின்ற நட்சத்திரம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அப்ப லக்னம் நின்ற புள்ளி நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட மனோசக்தி மனோ ஆற்றல் நல்ல ஒரு வலுவாகவும் பலமாகவும் இருக்கும். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அவங்க கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்கன்னா போதும், அவங்களோட கேரக்டர் குணத்தை பூரா எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. அந்த மனோசக்தியோட பலம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இது நாலு பேர்த்துக்கு மட்டும் சிறுமலைக்கு போனால் போதும்னு பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். மற்றவங்கள யாருக்கும் வேண்டாம் மாட்டேங்குது.
சரி, அடுத்தது இந்த லக்னம் நான் சொல்ற பாயிண்ட் வந்து ஒரு கிரகத்துக்கு நூத்துக்கணக்கான பாயிண்ட் சொல்லலாம். ஆனா ரெண்டு விஷயம் சொன்னாலும் அது கரெக்டா உங்களுக்கு மனசுல பதிவாகணும் அப்படின்றது வசனம் அதை நான் சொல்றது சுருக்கமா, ஏன்னா மற்றவங்களால எல்லாரும் பேசணுன்றது வசனம். அடுத்தது இந்த லக்னம் என்ற நட்சத்திரத்துல வந்து செவ்வாயோட நட்சத்திரத்துல உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய தோரணையே வந்து கொஞ்சம் போல்டா பேசக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் தான் இருக்கு அவங்களுக்கு. எதையும் வந்து பயந்துட்டு பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்காது. அதே நேரத்துல இந்த செவ்வாய், அதாவது லக்னம் என்ற புள்ளி செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கும்போது ஒரு பேசக்கூடிய தோரணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போல்டா, ஒரு துணிச்சலா, ஒரு தன்னம்பிக்கையா பேசக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இண்டிகா கார் யாரதே இருந்தா சொல்லுங்க, வாங்குறதுக்காங்கய்யா எடுக்கிறதுக்காங்கய்யா? எடுக்கிறதுக்கு. ஆ எடுக்கிறதுக்கு. ஆமா ஐயா, அந்த கார் எடுத்தாதான் கணிதையோட கார் வெளியே வருங்கய்யா. அதனால தயவு செய்து யாரோ இண்டிகா கார் வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க. மேடம் உங்களுக்கு உங்களுக்கு என்ன காரில் தான் வந்திருக்கிறீங்க? வந்துட்டு துரத்தி விட்டீங்களா? சரி ரைட். உங்களுக்கு கார் என்ன காரு மேடம்? எக்ஸிபி. வேற யாராவது கொண்டு வந்திருக்கீங்களா இண்டிகா? ஐயா உங்க கார் இல்லை. சரி சரி சரி. ஐயாவுக்கு ஒன்றும் கார் தயார் பண்ணல, அப்படிதானுங்கய்யா? ரைட்டுங்க. சரி, இப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருந்துச்சு அப்படின்னா இயற்கையாகவே வந்து அவங்க பூமி, மனை, இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. இந்த லக்னம் என்ற புள்ளி செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா விற்காத இடம் அல்லது வாங்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருந்ததுன்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல ஒரு எல விலை, இந்த இடம் எவ்வளோக்கு வாங்கினா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத ஒரு கெஸ் பண்ணி கேட்டிங்கன்னா கரெக்டாக கணிச்சு சொல்லக்கூடியதில் ரொம்ப ஒரு திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அதேமாரி அவங்க அரசு அதிகாரியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அதிகாரத்தன்மைக்கு யாரும் போட்டி போட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு போல்டான ஒரு அமைப்பாற்றல் அவங்ககிட்ட இருக்கும். அதேமாரி அரசு துறையில் இருக்கிறவங்க இல்லை காவல்துறையாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இந்த ஒரு தனித்துவம் நல்லா இருக்கும், கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்வாங்க. அந்த மாரி ஒரு எண்ணங்கள் அவங்ககிட்ட இருக்கும். அடுத்து புதனுடைய நட்சத்திரம், லக்னம் நின்ற புள்ளி புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தது அப்படின்னா நிறைய ஞாபக சக்தி, அறிவு கூர்மைகள், புத்தி கூர்மைகள் நல்லா இருக்கும். நம்மளாம் வெளியே எழுதிதான் கணக்கு போடணும். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணா மனசுக்குள்ளாரே கணக்கு போடக்கூடிய திறமைகள் அவங்ககிட்ட இருக்கும். காதல், கவிதை, இயற்கை நேசிக்கிறதும், அந்த வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பார்க்கிறதும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அப்ப லக்னம் நின்ற நட்சத்திரத்தினுடைய விஷயத்தை ஒரு உள்ளுணர்வாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நல்ல ஒரு வலுவாக அவர்களுக்கு செயல்படுத்தும்.
அடுத்தது லக்னன்ற புள்ளி குருவோட நட்சத்திரத்துல இருந்ததுன்னா அவங்க ஒரு டீச்சர் லைனு போதிக்கக்கூடிய ஆற்றல் ஒரு குருவோட ஸ்தானத்துல இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. அவங்களோட தனி ரூட்டா இருக்கும். அவங்க நடத்துற மாதிரி யாராலும் நடத்த முடியாது. அவங்களுக்குன்ற ஒரு உள்ளுணர்வு பவர்ஃபுல் ஒன்று இருக்கும். அமைதியான சாத்விக குணங்கள் அவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. எந்த விஷயத்துக்கு கோவப்படணுமோ அதுக்கு போடுவாங்க. மீதி இருக்கலாம் அமைதியாக இருந்து தன்னுடைய காரியத்தை கரெக்டாக செய்வாங்க. அட்வைஸ் நிறைய பண்ணுவாங்க. குறிப்பாக நம்மளுடைய ஜோதிடலாக இருக்கக்கூடிய நபர்கள் குருவாக லக்னம் நின்ற புள்ளி குருவாக இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிறன்றது அது அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அந்த மாரி ஒரு சக்தியும் அதே நேரத்தில் அவங்க கையில் வந்து கைராசி உள்ள நபர்களாக இருப்பாங்க. தொட்டது விலங்குன்ற மாரி அவங்க கையில் எப்பயுமே பண புழக்காட்டம் அதிகமாக இருக்கும். க பண கஷ்டங்கள் எப்போ வருதோ அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு வழிமுறையும் அவங்களுக்கு இயற்கையாக கிடைக்கும். அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஆடை ஆபரணம் அழகு பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் ரொம்ப பர்ஃபெக்டாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இருக்கும். ஒரு துணி கடையில் லக்னன்ற புள்ளி சுக்கிரன் இருந்ததுன்னா அவங்கள எல்லாத்தையுமே கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு ஒரு வசீகரத்தன்மைகள் ஆற்றல் இருக்கும். ஒரு ஆடை செலெக்ஷன் பண்றதை கூட அவங்கள கொண்டு போய் நிறுத்தினீங்கன்னா இவருக்கு இந்த கலரு இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு கரெக்டாக கணிச்சு சொல்லக்கூடியதில் மிகப்பெரிய ஒரு வல்லவர்களாகவும் திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் ஒரு லக்னம் நின்ற புள்ளி சுக்கிரனது இருக்கிறது ஒரு வீட்டை அலங்கரிக்கிறது, அதேமாரி ஒரு மேப்பை வரைஞ்சி டெக்கரேஷன் பண்றது, இந்த மாரி ஒரு தொழிலெல்லாம் அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காது. அந்த மாரி அவங்களோட உள்ளுணர்வு சக்திகள் நல்ல ஒரு வலுவாகவும் பலமாகவும் இருக்கும். அடுத்தது சனியினுடைய நட்சத்திரத்துல லக்னன்ற புள்ளி சனியோட நட்சத்திரத்துல இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மற்றவங்க பொய் சொன்னா பிடிக்காது, ஏமாத்தினா பிடிக்காது, துரோகம் பண்ணா அவங்களுக்கு பிடிக்காது. உண்மை நேர்மையா இருந்து வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ரொம்ப பெரிய ஆசைகள்லாம் இருக்காது. ரொம்ப பெரிய ஆசைகள் அவங்களுக்கு இல்லாத அளவுக்கு நாம் இருக்கிறத கரெக்டாக ஸ்மூத்தாக கொண்டு போனா போதும் அப்படின்ற ஒரு உள்ளுணர்வுகள் அமைப்பாட்டில் கடின உழைப்பாளியா இருப்பாங்க. லாபம் வருது வரல அப்படின்றத எதிர்பார்க்க மாட்டாங்க. கடினமான உழைப்புத்தன்மைகள் வந்து அவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல லக்னன்ற புள்ளி ராகுனுடைய நட்சத்திரத்துல இருக்குது அப்படின்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சீக்கிரமா வாழ்க்கையில ஜம்ப் பண்றதுக்கு என்ன வழி, நல்ல ஒரு உயர்ந்த நிலை அடைவதற்கு என்ன ஒரு சிறப்பான ஒரு வழிமுறைகள் அப்படின்றத திங்க் பண்ணிட்டே இருக்கிறது. இந்த கம்ப்யூட்டர் லைன்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு எண்ணங்கள் உத்வேகத்தை இருக்கிறவங்க, இந்த மாரி ஒரு விஷயத்தெல்லாம் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறவங்க வந்து முயற்சி பண்ணானா அவங்க மிக விரைவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாட்டிலும் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட டெக்னிக்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ல போனாங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த நிலை அடையக்கூடிய ஒரு அமைப்பாட்டில் இருக்கும். வெளிநாட்டோட தொடர்பு அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.
அடுத்தது கேதுனுடைய நட்சத்திரம். லக்னன்ற கேது இருந்ததுன்னா யார் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவரோட உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதான் கேட்பாங்க. அப்ப அந்த உள்ளுணர்வு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக வேலை செய்யக்கூடிய ஆற்றலும் தன்மையும் பலமும் வலுவாக இருக்கும் அவர்களுக்கு. அப்ப அந்த லக்னம் என்ற புள்ளியினுடைய உள்ளுணர்வு சக்தியோட பலம் அவர்களுக்கு நல்ல வலுவா இருக்கா பலமா இருக்கான்றத லக்னம்ன்ற புள்ளியை வைத்து கொண்டு சொல்லுங்கள். அதுல ஆட்சி அவங்களோட ஜாத கட்டத்துல லக்னம் நின்ற புள்ளி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா அந்த கிரகத்தினுடைய பவர்ஃபுல் அவங்களுக்குன்ற ஒரு தனித்துவம் நல்ல ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நீங்க பார்க்கலாம் எல்லாருமே. அப்ப அதுவே நீச்சமாயிருச்சு. முயற்சி பண்ணி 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 தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு அப்புறமேட்டு தான் வெற்றி அடைவாங்க. தோல்விக்கு பின் வெற்றி, நீச்சம் பகை. அப்ப இந்த கேட்டகரியிலையும் நம்ம எடுத்து பலன் சொல்வதற்கான ஒரு உத்வேகத்தை உருவாக்கி கொடுக்கும். சரி, அடுத்தது ஒரே வரியில பலன். எம்எம் சிஸ்டத்து பிரகாரம் சூரியனோட நட்சத்திரத்துல அவங்களுக்கு எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அவன் வாழ்க்கையில நிறைய விஷயத்தை ஏமாற்றத்தை அடைந்திருப்பாங்க. வாழ்க்கையில ஏமாற்றத்தை பிறகுதான் வெற்றியை கொடுக்கும். அந்த அனுபவங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். சந்திரனோட நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை நவகிரகத்துல. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க யாரிடம் உண்மையான அன்பு பாசம் செலுத்துறீங்களோ அவங்ககிட்ட இருந்து உண்மையான அன்பு பாசம் உங்ககிட்ட கிடைக்காது. ஸோ இது ஒரு மனக்குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல கிரகம் இல்லை அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்துல இல்லைன்னா அவருக்கு எதிர்பார்த்த கணவர், அவங்க எதிர்பார்த்த சந்தோஷ மகிழ்ச்சி கணவர்கிட்ட இருந்து கிடைக்காது. பூமி மனை இடம் கிரையம் பண்றதோ வாங்குறதோ நிறைய தடைகள் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது குருவோட புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா படிச்ச படிப்புக்கு வேலை வாய்ப்பு குறைவு தான். ஞாபக மறதி, கவனக்குறைவு, கொஞ்சம் அசால்ட்டு குணம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். குருவோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா பண விஷயத்துல சொன்ன வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. பணத்தட்டுப்பாட்டு பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும். சுக்கிரனோட நட்சத்திரத்துல கிரகம் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆண் ஜாதகமா இருந்ததுன்னா மனைவி அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்த அளவுக்கு சந்தோஷ மகிழ்ச்சியும், நிறைய பேருக்கு திருமணம் லேட்டா நடக்கும், சில பேருக்கு திருமணம் நடைபெறாம கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி, அதே மாதிரி வண்டி வாகனத்துல துடைக்கிறது பண்றதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே இருக்குது வண்டி ஓட்டுவாங்க, அப்படியே வந்துடுவாங்க. சனியோட நட்சத்திர கிரகம் இல்லைன்னா அவங்களுக்கு தொழில் எந்த வகையிலுமே திருப்தி அடையாது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. ராகுவோட நட்சத்திர கிரகம் இல்லை அப்படின்னா பேராசைப்பட்டு பெருநஷ்டத்தை கண்டிப்பாக அவங்க அடைந்துடுவார்கள். கேதோட நட்சத்திர கிரகம் எதுவுமே இல்லை அப்படின்னா யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு வரியில சிம்பிளா பலன் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. சரி, அடுத்து நம்மளாம் ஜோதிடராக இருக்கிறோம். இந்த ஜோதிடர் ஆகிறதுக்கு எந்தெந்த நட்சத்திர கிரகங்கள் இருந்தால் ரொம்ப சிறப்பு. நான் எப்பயுமே முடிக்கும் போது சொல்லிட்டு தான் முடிக்கிறது, எல்லாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கோசரம். குருவோட நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இவங்க இருந்த மூணு இருந்துச்சு அப்படின்னா இயற்கையாகவே அவர்கள் சிறந்த ஜோதிடர்களாக வரக்கூடிய அமைப்பாற்றல் உண்டு.
அப்ப உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. குரு நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்குதா, புதன் நட்சத்திரத்துல கிரகம் இருக்குதா, கேது நட்சத்திரம், இது மூணு இருந்தா நீங்க வழிபாதைகள் கரெக்டான பாதை கொண்டு போறீங்கன்னு அர்த்தம். இதுல ஒண்ணு இல்லைங்கயா, இதுக்கு என்ன பண்றது? அதுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு வழிமுறை இருக்குது. புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை அப்படின்னா கம்பல்சரி உங்களுடைய பேருக்கு அடுத்தது விசிட்டிங் கார்டோ அல்லது போர்டோ வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேருக்கு அடுத்தது D A astro, B A astro, M A astro, P H D astro. ஏன்னா புதன் அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கணும். அதனால பேருக்கு அடுத்தது நீங்க படிச்சு பட்டம் வாங்கி அதுக்கப்புறம் பேர் போடுங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பட்டத்தை போட்டு, சரிங்களா? அடுத்தது குருவோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, அப்ப நான் என்ன பண்றது? சொல்லி கொடுத்த குருநாதருடைய பேரை சொல்லுங்க. இல்ல பத்து குருநாதர்கள் இருக்கிறாங்க, யாருடைய பேரை சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் சங்கட்டமா, ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சங்கட்டமா இருக்குது அப்படின்னா ஒரே வார்த்தை, ஜோதிடம் பார்க்கும்போது குரு வாழ்க குருவே துணை அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடம் சொல்லி ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் வரும். அடுத்து கேது நட்சத்திர கிரகம் இல்லை, இப்ப இதுக்கு என்ன பண்றது அப்படின்னா உங்களோட அனுபவ ரீதியில ஒரு நிகழ்ச்சி நடத்தக்கூடிய இடத்துல, ஒரு சங்கம் நடத்தக்கூடிய இடத்துல ஜோதிட சிரோன்மணி இல்ல ஜோதிட ரத்தனா அப்படின்னு ஒரு பட்டம் கொடுப்பாங்க. அந்த பட்டத்தை உங்க பேருக்கு முன்னாடி போடுங்க. இதெல்லாம் போட்டீங்கன்னா இந்த மூணு விஷயத்தை நீங்க கரெக்டா பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா ஜோதிடர் ஆகக்கூடிய தகுதி நிலையும் அடுத்த வளர்ச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு உத்வேகமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன விஷயத்தை சிறுமலைக்கு கொண்டு போற அளவுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கோசரம் இந்த வாய்ப்பை பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக நம்முடைய ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தனமலை அணிவித்து சிறப்பு செய்திருக்கின்றோம். அவருடைய மனைவி மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உன் பேர் என்ன? சக்தி.
சத்யா மேடம் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா இவ்வளோ பெரிய நிகழ்வு ஏற்படுத்தி கொடுக்கணும்னா அவர்களை விட அவங்களோட மனைவிக்கு தான் ரொம்ப ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறான்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது எல்லாத்தினாலையும் கொடுக்க முடியாது. அந்த மாரி இன்னும் நிறைய கருத்தரங்க மீட்டிங்கும் நிறைய ஒரு நிகழ்வும் நடைபெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவிப்பின் சார்பாக ஐயா அவர்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா முன்னாடி வந்துருங்க.